திருச்சிற்றம்பலம் நற்றுணை அமது நமச்சிவாயவே. நம்ம கிட்ட இருக்க சங்கு வெரைட்டிஸ் இப்ப நம்ம பார்த்துடலாம். இதை பார்த்தாலே தெரியும் இது ஒரிஜினல் சங்கு. உங்களுக்கு சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். எவ்வளவுதான் இதை நீங்க நெருப்புல காமிச்சாலும் உங்க கை சுடுமே தவிர சங்குக்கு ஒண்ணுமே ஆகாது. அதுதான் ஒரிஜினல் சங்கு. இது சிவபெருமானை நாதத்தால் தட்டி எழுப்புற சங்கு. இதுக்கு நம்ம கப்பு கொடுத்துருக்கோம் பிராஸ்ல. நீங்க கப்பு இல்லாமலும் வாங்கிக்கலாம். சங்கு ஊதுற பிராக்டிஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொரோனால அஃபெக்ட் ஆனவங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு 5 நிமிஷமாவது ஜஸ்ட் யூடியூப்ல போயிட்டு சங்கு ஊதுற பயிற்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோ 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 பிரீத்திங் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அதாவது ஷைனிங்கா ஆயிடும் முகம். அந்த எப்படி சொல்றது, அந்த ஃபோர்ஸ் எல்லாமே ஊத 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 மறைஞ்சிடும். நுரையீரல் ஃப்ரெஷ்ஷா இருந்தாலே பாடிக்கு வந்து நல்ல இது கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து குபேர சங்கு. லக்ஷ்மி பூஜை பண்றவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலர்ஃபுல்லான சங்கு இது. இது வல்லம்புழி சங்கு. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வாஸ்து சங்குகளும் அவைலபிள் இருக்கு. அபிஷேகம் பண்றதுக்கு குட்டி சைஸ் சங்கும் அவைலபிள் இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.